வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 5th December post market போட்டு பார்த்துடலாம். அதாவது ஜூன் 4 அன்னைக்கு என்ன வொலாட்டிலிட்டி இருந்துச்சா அதே மாதிரியான வொலாட்டிலிட்டி இன்னைக்கு, அதாவது ஜூன் 4 அன்னைக்கு கவுண்டிங் டே அன்னைக்கு, பார்லிமெண்ட் எலெக்ஷன் கவுண்டிங் டே அன்னைக்கு என்ன வொலாட்டிலிட்டி இருந்துச்சோ அதே வொலாட்டிலிட்டி இன்னைக்கு இருந்திருக்குது. இந்த லாஸ்ட் 3 டேஸாகவே வந்து எந்த ஒரு எக்ஸ்பிரியும் இல்லை. அதாவது mid cap, fin Nifty, bank Nifty எந்த ஒரு எக்ஸ்பிரியும் இல்லாதனால ஆப்ஷன் பையர்ஸும் ஆப்ஷன் செல்லர்ஸும் மதம் பிடித்த யானை எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து இந்த 3 நாளாக இருந்திருப்பாங்களாட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு அண்டால mid cap Nifty, fin Nifty, bank Nifty, Nifty இது எல்லாத்தையும் போட்டு ஒரு கலந்து ஒரு கலக்கி கலக்கி எடுத்து அடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு வொலாட்டிலிட்டி, ஹெவி வொலாட்டிலிட்டி. இந்த அளவுக்கு ஒரு வொலாட்டிலிட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. பட் லைவ் Market லாம் அப்பப்போ நான் சொல்லிகிட்டே தான் இருந்தேன், ப்ரீமியம் ஹெவியாக இருக்குது, ஹெவி ப்ரீமியத்தில் இருக்குது, வொலாட்டிலிட்டி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ட்டு நான் வந்து காலையில் மணி 9:30 மணிலேருந்து என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல்லையும் சரி, பெய்டு சேனல்லையும் சரி எல்லாத்துக்குமே வந்து வார்னிங் கொடுத்துட்டே தான் இருந்தேன். ஒரே ஒரு ட்ரேடு, ஒரு டீசெண்டான ஒரு ட்ரேட் பண்ணிவிட்டு வெளியே வந்தாச்சு. மறுபடியும் அவங்க எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணலை ஆப்ஷனை பொறுத்தவரையும். அதாவது இன்றைக்கி OptionTrading ஐ பொறுத்தவரையும், அதாவது கசினோ, ரியல் கசினோ, கோவாவுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு வந்து ஷிப்பில் தான் போய் கசினோலாம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் புரோக்கர்கிட்ட போயிட்டு ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி அது F&O வந்து அதாவது டெரிவேட்டிவ்ஸ் வந்து ஆக்டிவ் பண்ணிவிட்டு மொபைல்லேயே வந்து கசினோ பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒர்ஸ்ட்டாக இருந்துச்சு இன்னைக்கு Market. ஓகே, எனிவே Market வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நம்ம அதை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடணும். கண்டினியூவாக வந்து 5th செஷனாக வந்து Market வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு Market நல்லா போயிட்டு இருக்குது. ஓகே, நீ போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு ஃப்ரைடே எப்படி இருக்கும் Market? இன்றைக்கே இந்த அளவுக்கு வாலட்டிலிட்டி. இந்த நாளைக்கு வந்து Reserve Bank of India interest rate decision இருக்குது. ஸோ அதில் என்ன வாலட்டிலிட்டி கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. எனிவே போஸ்ட் மார்க்கெட் போட்டு நாளைக்கு support and resistance, important news இது எல்லாத்தையும் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை என்னுடைய சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட். ஓகேங்களா? ரைட்டு, யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் கண்டினியூவாக வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆகிருக்குது. ரெக்கார்டு ஹை க்ளோஸில் போயிட்டு இருக்குது.
டவ் ஜோன்ஸும் S&P 500, Nasdaq yesterday வந்து 1.3% அரௌண்ட் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து யூஎஸ் ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பாலுடைய ஸ்பீச்சில் வந்து பார்க்கும்போது ஒரு ஹாக்கிஸும் கொடுக்கல, ஒரு டோவிஸ் கமெண்ட்டும் கொடுக்கல, ஒரு நார்மலான ஒரு ஸ்பீச் தான் கொடுத்துருக்கிறாரு. வரப்போகிற ஈவெண்ட்ல நாங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market டை பொறுத்தவரையும் லைக் மிக்ஸ்டு ட்ரெண்ட்ல இருந்துச்சு. ஹேங்செங் இண்டெக்ஸ் டவுன், நிக்கி வந்து 0.5% அரௌண்ட் வந்து ஹையில் இருந்துச்சு. இன்னைக்கு கிஃப்டி Nifty வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருந்தது, ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. Nifty யும் ஓப்பன் ஆனது 24,500 அரௌண்டில் ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்து ஒரு vertical fall 24,300, again 24,850. அதாவது லோலேருந்து ஆல்மோஸ்ட் 550 பாயிண்ட்ஸ் வெர்டிக்கலாக இன்க்ரீஸ் ஆச்சு. மறுபடியும் அங்கேருந்து வெர்டிக்கலாக டவுன் ஆச்சு, more than 300 points. 24,850 வந்து 24,500, அகைன் க்ளோஸ் ஆனது 24,700 அரௌண்டு. ஸோ இன்னைக்கு Nifty யோடைய ஸ்விங்கு வந்து 1,100 பாயிண்ட்ஸ் வந்து 1,200 பாயிண்ட்ஸ் ஹைலி ஸ்விங்கு. அதாவது காலையில் ஆப்ஷனில் வந்து at the money option, call option and put option ரெண்டுமே வந்து சேர்ந்து ப்ரீமியம் வந்து 200 ருபீஸ் இருந்துச்சு. இந்த 200 ருபீஸு 230 வரையுமே வந்து 150 ருபீஸ் அரௌண்ட் இருந்துச்சு. ஹெவி ப்ரீமியத்தில் இருந்துச்சு. இதுவே வந்து நமக்கு வந்து ஒரு குழு கொடுத்துருக்குது, Market இன்னைக்கு வச்சு செய்ய போகிறாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? இன்னைக்கு இன்னும் ரியலாக சொல்லணும் அப்படின்னா, அதாவது இன்னைக்கு லைவ் Market டில் ஒரு சுவாரஸ்யம் நடந்துச்சு. என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு அவர் வந்து ஆப்ஷன் ரைட் மட்டும்தான் பண்ணுவார். ரொம்ப ஃபார் அவேல இருக்கிற ஒரு ஆப்ஷனை தான் பண்ணுவார். எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் இருக்கிற ஃபார் அவேல இருக்கிற கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனை தான் வந்து செல் பண்ணுவார். எனக்கு வந்து 2:40 2:45 அந்த டைமில் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணார். இன்னைக்கு வந்து Nifty க்ளோஸ் ஆக போகுது, எது வந்து ஜீரோ ஆகும், எந்த ஸ்ட்ரைக் வந்து ஜீரோ ஆகும் அப்படின்னு சொல்லு, ஒரு 10 ரூபாயில இருக்கிற ஸ்ட்ரைக் அப்படின்னு சொன்னார். எப்பப்போ கேட்பாரு, நானும் அது வந்து சொல்லுவேன், 10 ரூபாயில தானே அது ஜீரோ ஆகும் அப்படின்ட்டு. நீங்கள் வந்து 24,750 2:40க்கு Nifty வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. என்கிட்ட கேட்டார், 24,500 புட் ஆப்ஷன் அது வந்து 20 ரூபாயா என்னமோ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, 20 ரூபாய் 25 ரூபா ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதை செல் பண்ணுங்க, அது ஜீரோ ஆகும். அதே மாதிரி 24,900 இல்லைன்னா 24,950 அதனுடைய கால் ஆப்ஷன் வந்து 20 ரூபாய் 25 ரூபா இருந்துச்சு, அதையும் செல் பண்ணுங்க, ஜீரோ ஆகும் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்ன டைமு 2:45. அதுக்கப்புறம் என்ன ஒரு 15 நிமிஷத்தில் வந்து Market வந்து 200 பாயிண்டாக ஏறிடும், 200 பாயிண்டாக இறங்கிடும் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன். அவர் வந்து கால் ஆப்ஷனை செல் பண்ண கிடையாது இருக்குது, புட் ஆப்ஷனை செல் பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட 100 லாட் செல் பண்ணிட்டாரு. ஹெவி அமௌண்ட் வச்சிருக்கிறாரு, அதனால 100 லாட் செல் பண்ணிட்டாரு 20 ரூபாய்க்கு. செல் பண்ணிட்டு அதுக்கடுத்து 2:55க்கு எனக்கு வந்து ஃபோன் போடுறாரு. ஃபோன் போட்டு, அர்ஜுன் 150 ரூபா போயிடுச்சு, என்ன பண்ணுறது நான் அப்படிங்கிறாரு. நான் வந்து அதாவது 20 ரூபாய்க்கு செல் பண்ணேன், 100 லாட் செல் பண்ணேன், 50,000 ரூபா ப்ராஃபிட் வரும் அப்படின்ட்டு 20 ரூபாய்க்கு செல் பண்ணேன். இது என்னடான்னா போயிடுச்சு அர்ஜுன், 3 லட்ச ரூபா லாஸ் காட்டிட்டு இருக்குது அப்படின்னாரு. எனக்கு ஐயோ இவ்வளோ குவான்டிட்டி செல் பண்ணிட்டாரா அப்படின்ட்டு எனக்கு ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல. எங்க போய் ஸ்டாப் லாஸ் வைக்கிறது? 100 அவர் பேச பேச 150 ரூபாயில வந்து 180 ரூபாய்க்கு போகுது, 190 ரூபாய்க்கு போகுது. 24,500 புட் ஆப்ஷன் 20 ரூபாயில இருந்துட்டு 180 ரூபா 190 ரூபா போகுது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்துட்டு, சார் நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டேன். ஓகே அர்ஜுன் வெயிட் பண்ணுறேன் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டாரு, நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் பார்க்கும்போது 24,500 புட்டில் OpenInterest ஹெவியாக இருந்துச்சு. ஓகே Market 24,500 மேலே தான் க்ளோஸ் ஆகும், அதனால அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் Market வந்து ஷார்ப் பவுன்ஸ் ஆகும்போது மறுபடியும் வந்து 5 ரூபாயில வந்து கவர் பண்ணிக்கிறாரு. அது ஜீரோவில் கூட கவர் பண்ணிக்கலாம். 5 ரூபாயில வந்து கவர் பண்ணிட்டு, அர்ஜுன் இனிமேல் ஆப்ஷன் ரைட்டிங் பக்கமே நான் வரல அர்ஜுன், எனக்கு கொஞ்ச நேரத்தில் தூக்கி வாரி போட்டுருச்சு. நான் வந்து 5 ரூபாய் 10 ரூபாயில இருக்கிறத ஆப்ஷன் ரைட் பண்ணிட்டு நான் வந்து அதை வந்து ப்ராஃபிட் பண்ணிட்டு இருப்பேன். இன்னைக்கு என்னடானா 20 ரூபாயில செல் பண்ணது 200 ரூபா போகுது, அடேங்க சாமி அப்படின்னாரு. ரியலாக இன்னைக்கு வந்து அப்படிதான் நடந்துச்சு. ஆப்ஷன் ரைட்டர்ஸுங்களுக்கும் பெரிய ட்ரபுளாக இருந்திருக்கும். ஆப்ஷன் பையருங்களை பொறுத்தவரையும் லைக் ட்ரெண்ட் வச்சு செஞ்சுருந்தாங்கன்னா ப்ராஃபிட் பண்ணிருக்கலாம். ஸ்விங், அதாவது ஸ்கேல்பர்ஸ்ன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க. பட் வாங்கிட்டு பிளைண்டாக உட்காந்துட்டு இருந்திருந்தாங்க அப்படின்னா முடிஞ்சு போயிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இதை Share பண்ணணும்னு சொன்னேன், அதனால Share பண்ணிட்டேன் உங்களுக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து Sensex 809 பாயிண்ட்ஸ் அப்பில் க்ளோஸ் ஆயிருக்குது. 1% 81,765 வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty 240 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 1% 24,708 வந்து செட்டில் ஆயிருக்குது. Mid cap and small cap மார்ஜினலாக வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது Nifty தான் ஏறிட்டு இருக்குது. மற்றபடி வந்து ஸ்டாக் வைஸ் வந்து எதுவும் சொல்லிக்கிற மாதிரி வந்து ஏறல. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து ரியாலிட்டி, பிஎஸ்யூ பேங்க் இதை தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பேங்க் Nifty பொறுத்தவரை இன்னைக்கு வந்து 0.65% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. பேங்க் Nifty இப்போ இந்த ரீசெண்டாக வந்து ஒரு நல்ல ரேலி, அதாவது பேங்க் Nifty யோடைய ஆல் டைம் ஹை 54,467, இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்குது 53,600. அதாவது இன்னமும் வந்து பார்க்கும்போது எவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா ஆல்மோஸ்ட் 800 பாயிண்ட்ஸ் அரௌண்டு தான் இருக்குது. 800 850 பாயிண்ட்ஸ் தான் இருக்குது பேங்க் Nifty ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு. ஆனால் Nifty வந்து இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்குது 24,700.
Nifty யோடைய டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது இன்னும் எவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா 1600 பாயிண்ட்ஸ் அரௌண்ட் இருக்குது. அதாவது பேங்க் Nifty க்கு ஆல் டைம் ஹை கட் பண்ணுறதுக்கு 850 பாயிண்ட்ஸ் தான். ஆனால் பேங்க் Nifty சாரி Nifty க்கு 1600 பாயிண்ட்ஸ் அவைல் ஆகுது ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பேங்க் Nifty வந்து புல்லிஸாக போயிட்டு இருக்குது. நாளைக்கு அதுக்கு என்னங்கிற விட கிடைச்சிடும். டாப் அவுட் ஆகுதா இல்லை ஃபர்தராக வந்து ஆல் டைம் ஹை வந்து ஈஸியாக கட் பண்ணுதா அப்படிங்கிறது நாளைக்கு அதுக்கு விட கிடைச்சிடும். ஓகேங்களா? ஒருவேளை Nifty வந்து ஆல் டைம் ஹை வந்து கட் பண்ணுது அப்படின்னா, நாளைக்கு இல்லை, கொஞ்சம் பொசிஷனலாக வந்து இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் வந்து ஆல் டைம் ஹை வந்து கட் பண்ணுது அப்படின்னா, பேங்க் Nifty இதே ஸ்ட்ரென்த்தில் இருந்துச்சு அப்படின்னா Nifty ஆல் டைம் ஹையை வந்து கட் பண்ணும்போது பேங்க் Nifty 57,000 அரௌண்டில் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து புல்லிஸாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இதுதான் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இப்போ இருக்கிற நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது பிட்காயின் $1 lakh வந்து கிராஸ் பண்ணியிருக்குது. இது வந்து ஒரு மைல் ஸ்டோன். அதாவது ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் கிரிப்டோ கரன்சி எல்லாம் நான் ஸ்டாப்பாக போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? டாலர் இண்டெக்ஸ் 106.3ல இருக்குது. 10 இயர் பாண்ட் ஈல்டு 4.2ல இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட்டை பொறுத்தவரையும் இன்னைக்கு Thursday initial jobless claims data வரும் யூஎஸ்லேருந்து. அதுக்கடுத்தா வந்து இந்தியாவிலேருந்து நாளைக்கு காலையில் 10 மணிக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இப்போ ப்ரீவியஸாக இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 6.5% அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்கட்டு இருக்குது. கேஷ் ரிசர்வ் ரேஷியோவும் வந்து 4.5% அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்கட்டு இருக்குது. பட் அவங்க வந்து ரேட் கட் பண்ணினாங்க அப்படின்னா Market ஒரு ஸ்பைக் வரும். இன்கேஸ் ரேட் வந்து ஹோல்டு பண்ணாங்க அப்படின்னா பேங்க் Nifty யில் பர்டிகுலராக வந்து செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, ப்ராஃபிட் புக்கிங் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, ரேட் வந்து ஹோல்டு பண்ணனாங்க அப்படின்னா. ஓகேங்களா? அதுக்கடுத்த வந்து மிஸ்டர் சக்திகாந்ததாஸோடைய ஃபோர்காஸ்ட், அவங்களோட வந்து ஜிடிபி, Inflation இதெல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணுறாங்களா இல்லை அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? ரைட்டு, இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான ஈவெண்ட்டு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். 5th December, S, update ஆகிடுச்சு. இந்த வீடியோ 6:30 ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். எஃப்ஐஸ் 8,539 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. எஸ்டர்டே தான் சொல்லியிருந்தேன், எப்போ நீங்கள் செல் பண்ணும்போது தான் 3000 4000 கோடி விற்கிறீங்க, பை பண்ணும்போது சும்மா ஏன் 1000 1500 கோடி பை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி அவங்களுக்கு காது கேட்டுருச்சாட்டு இருக்குது, 8500 கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. டொமஸ்டிக்கு 2303 கோடிக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஓகே, இப்போ ஓவரால் Nifty எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது Market புல்லிஷாக தான் இருக்குது. நெட்டாக வந்து Market நல்லா தான் இருக்குது. 24,800 நான் சொல்லியிருந்தேன் இந்த வீக்லி அனலைசிஸில், அது வந்து 50% ரீட்ரேஸ்மெண்ட்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து 24,850 வந்துட்டு பட் 24,700 க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ அதே லெவல் தான் 24,800 to 850ங்கிறதும் இப்போ இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். சப்போஸ் 24,800க்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா then will move to 25,200, அது வந்து நெக்ஸ்ட் லெவல். ஓகேங்களா? சப்போர்ட் அப்படிங்கும்போது என்னத்தை போய் சப்போர்ட் சொல்கிறது, இன்றைக்கே வந்து 24,300 வரையும் வந்துருக்குது.
என்ன சப்போர்ட் சொல்கிறது? 24,500. தென் இன்னைக்கு வந்து லோ 24,300. ஓகேங்களா? ஸோ ரெசிஸ்டன்ஸ் இதுதான், சப்போர்ட் இதுதான். டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்செக்ஸோடைய OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அதையும் பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது சென்செக்ஸோடைய OpenInterest. சென்செக்ஸோடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் 1.1 க்ரோருக்கு வந்து புட்டு சைடு தான் OpenInterest அதிகமாக இருக்குது. கால் சைடு வந்து 77 லேக்ஸ்க்கு இருக்குது. நான் என்னுடைய தீபாவளி ரெக்கமெண்டேஷனில் நான் சொல்லியிருந்தேன், பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு Share வந்து 4300 ரூபாய் இருக்கும்போது சொல்லியிருந்தேன். வீக்லி ஆப்ஷன் எல்லாமே வந்து பேன் பண்ணுறாங்க. பெர் எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு வீக்லி எக்ஸ்பிரி தான். அதனால் வந்து சென்செக்ஸில் நல்ல வால்யூம் நடக்கும், அதனுடைய பெனிஃபிட்டு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு. அதனால் வந்து நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் லிஸ்டிங் வரும்போதெல்லாம் இது வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு வந்துடும். அதனால் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து Share வந்து வாங்கிக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து 12 to 13% increase இருக்குது, 5200 ரூபாய். ஓகேங்களா? அது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, சென்செக்ஸில் இந்த அளவுக்கு வால்யூம் இருக்காது. மோர் தென் 1 க்ரோருக்குலாம் இது மாதிரி வந்ததே கிடையாது. இது ஃபர்ஸ்ட் டைமாக வந்து 1 க்ரோருக்கு மேலே வருது. இன்னமும் பாருங்கள், இன்னும் கம்மிங் டேஸில் எல்லாமே வந்து சென்செக்ஸோடைய OpenInterest பேங்க் Nifty யில் எப்படி இருந்துச்சா லாஸ்ட் டைம் அது மாதிரி இருக்க போகுது. ஓகேங்களா? ஓகே, பேங்க் Nifty யை பொறுத்தவரை, சாரி சென்செக்ஸை பொறுத்தவரையும் கால் சைடே எங்கேயுமே சொல்லிக்கிற மாதிரி இல்லை, புட்டு சைடு எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதனால் லைவ் Market டில் பார்த்துக்கலாம். Nifty யோட டே கேண்டில் பொறுத்தவரையும் ஹைலி ஸ்விங்குங்கிறதான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. எனிவே நான் அதை வந்து 15 மினிட்ஸ் கேண்டலாக வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 24,800லேருந்து 24,850 இது வந்து ரெசிஸ்டன்ஸு. இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே போச்சு அப்படின்னா 25,000ங்கிறது நெக்ஸ்ட் லெவல். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,500 தாங்க. அது நான் ரொம்பவும் அவையில் இருக்கிறதெல்லாம் சொல்ல கிடையாது. இன்றைக்கி 2.75க்கு வந்த லோ தான் சொல்கிறேன். 24,500 தான் சப்போர்ட். அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 24,350. ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஏன்னா நாளைக்கு வந்து ரிசர்வ் பேங்க் அவங்களுடைய மானிட்டரி பாலிசி இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 53,900லேருந்து 54,000. 54,000க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 54,300 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 53,300. ஓகேங்களா? 53,300க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா 52,850.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.